இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல காமெடி நடிகரான குரியகோஸ் ரங்கா அவர்கள் உடல்நலக்குறைவால் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவருக்கு என்னாச்சு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிரபல இயக்குனரான விசு அவர்களோட மைத்துனர் தான் குரியகோஸ் ரங்கா. இவர் வந்து ஒரு மேடை நாடக நடிப்பாளர். கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மேடை நாடகங்கள்ல இவர் நடிச்சிருக்காரு. அவள் சுமங்கலி அப்படிங்கிற ஒரு நாடகத்துல பண்ணும்போது அதுல இருந்த கேரக்டர் நேம் தான் குரியகோஸ். அண்ட் அந்த ஒரு கேரக்டர் மிகப்பெரிய வைரலாகவே அந்த கேரக்டரையே இவரோட பேருக்கு முன்னாடி சேர்த்துக்கிட்டாரு. அண்ட் அதை தொடர்ந்து இவர் ஏகப்பட்ட நாடகங்கள் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வசனகர்த்தாவா இருந்திருக்காரு. கதை, திரைக்கதை, வசனம் விசு சாருக்கு எழுதி கொடுத்திருந்திருக்காரு. இப்படி திரைத்துறையில விசு சாருக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இவர் ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்காரு. அண்ட் இவருக்கு பார்த்தீங்கன்னா சமீப காலமாகவே உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருந்துச்சு. இதனால தொடர்ந்து ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்கு வச்சிருந்தாங்க. அண்ட் தொடர் சிகிச்சையில் இருந்த குரியகோஸ் ரங்கா அவர்கள் இன்னைக்கு காலையில இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. குரியகோஸ் ரங்கா அவர்களோட இறப்பு செய்தி வெளியானதை தொடர்ந்து சோசியல் மீடியா ஃபுல்லாகவே திரை பிரபலங்கள் நிறைய பேர் வந்து அவருக்கு தங்களோட கண்டோலன்ஸாக பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் நிறைய ரசிகர்களுக்கு இவரை தெரியலை அப்படின்னாலுமே திரை பிரபலங்கள் நிறைய பேர்த்துக்கு இவர் யார், எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். அண்ட் மீடியா பர்சன் வேற. தொடர்ந்து திரை பிரபலங்கள் எல்லோருமே தங்களோட கண்டோலன்ஸை அடுத்தடுத்து பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. விசு சாரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் நேரடியாக சென்று தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணியிருக்காங்க. மேலும் அவரை பற்றின ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களையுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க பிரபல காமெடி நடிகரான முனிஷ்காந்த் அவர்கள் கூடிய சீக்கிரமே ஹீரோவா படம் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாகி எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லணும். முண்டாசுப்பட்டி அப்படிங்கிற படத்தின் மூலியமா tamil ரசிகர்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவர் தான் முனிஷ்காந்த். இவரோட இயற்பெயர் ராம்தாஸ் தான். பட் முனிஷ்காந்த் அப்படிங்கிற அந்த ஒரு கேரக்டரையே தனக்கு வச்சுக்கிட்டாரு. அதை தொடர்ந்து ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மாநகரம், ராட்சசன், இது மட்டும் இல்லாமல் காமெடி கதாபாத்திரங்களா ஏகப்பட்ட படங்கள் பண்ணி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்போடு இருந்து வந்துட்டு இருக்காரு. ரீசெண்ட் டேஸா இவர் காமெடி அப்படிங்கிறத தாண்டி ரொம்ப கருத்துள்ள படங்களையுமே பண்ணி வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு நிலையில முனிஷ்காந்த் அவர்கள் அடுத்து ஹீரோ அவதாரம் எடுக்க போறாராமா. முனிஷ்காந்த் அவர்கள் சமீப காலமாக ஹீரோவா நடிக்கலாம் அப்படிங்கிற ஐடியால இருந்திருக்காரு. அதற்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா அவர் கூட சக பயனாளராக இருந்த யோகி பாபுலாம் இப்போ ஹீரோவா கலக்கி வந்துட்டு இருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய காமெடியன்ஸ் இப்போ ஹீரோவா ஒர்க் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால அவரையுமே ஹீரோவா ஒர்க் பண்ற ஐடியாவுக்கு வந்திருக்காராமா. அண்ட் இப்போ லோகேஷ்குமார் அப்படிங்கிற ஒரு டைரக்டர் கிட்ட கதை கேட்டிருந்திருக்காரு. அந்த ஒரு கதை அப்படிங்கிறது அவருக்கு ரொம்பவே பிடிச்சிருந்திருக்கு. கூடிய சீக்கிரமே இந்த படம் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்களாமா. அண்ட் இந்த ஒரு படத்துல முனிஷ்காந்த் ரொம்ப முக்கியமான கேரக்டராகவும் இருக்க போறாரு. அது மட்டும் இல்லாமல் முழுக்க முழுக்க இது ஒரு காமெடி படமாகவும் இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. எத்தனையோ காமெடி நடிகர்கள் இப்போ ஹீரோவா கலக்கி வந்துட்டு இருக்காங்க. அதே போல இப்போ முனிஷ்காந்த் அவர்களுமே ஹீரோவாகியிருக்காரு. தொடர்ந்து இதுக்கப்புறம் ஹீரோ மற்றும் காமெடியன் இரண்டு கேரக்டர்களையுமே பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி முனிஷ்காந்த் அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.